பத்து அடே மாப்பிளைய, இப்பதான் நீ மாட்டிட்டேன்.
தசாவதாரம் பத்து. என்னடா அது? எப்படி?
இவ்வளவு நேரம் உலகத்துல முதல்ல யாருன்னு கேட்டேன் அப்படின்னு கேட்ட இல்ல.
நான் தான் முதல் தெய்வம் ஆ ஆ ஆ யார் இருக்கிறா?
உண்மையாலுமே இந்த உலகத்துல இன்னொரு முதல் தெய்வம் இருக்கிறாரு
என்ன தவிர யாருமே முதல் கடவுள் கிடையாது.
சொல்லிட்ட நீ என்ன பண்ற? என்ன மாப்பிள்ளையான கூல கொண்டு வாயே, என்ன பண்ற?
யாருமே யாருமே சொல்ல முடியாது.
உழுவுதுடா உழுவுதுடா ஈத்து போறா போன உழுவுதுடா.
என்ன பண்ற?
யாருமே இருக்க முடியாது. நான்
உலகத்தில் முதல் தெய்வம் என்னங்க?
ஒன்னனா
கோவல கண்ணங்க எங்க அண்ணன்.
ஒன்னனா பைத்தியக்காரி.
ஆமா, உலகத்தில் முதல் தெய்வம், உலகத்தில் முதல் தெய்வம் எங்க அண்ணா கோபால கண்ணன்.
அண்ணன் கோபால கண்ணன்.
அண்ணன் பரந்தாமன். அப்படி நிறுத்து அண்ணா பொட்டிக்காரண்ணா, இப்ப நல்லா மாட்டிட்டீங்க.
எப்படி எப்படி?
இந்த உலகத்துல முதல் தெய்வம் யாரு தெரியுமா?
யாரு?
இந்த உலகத்தையே ஓரடியாக ஈரடியாக அளந்த கண்ணன் எம்பெருமான் பரந்தாம கண்ண பெருமான் கிருஷ்ணன் சொல்லக்கூடிய எங்க அண்ணன் பரந்தாமனே, அதாவது கண்ணனே உலகத்தின் முதல் தெய்வம்.
அடிய பைத்திய
எம்பெருமான் மாயவன் அவர் தான் உலகத்தின் முதல். எப்படியா?
அடிய பைத்தியக்காரி, என்ன தவிர யாருமே முதல் கடவுள் கிடையாது. உங்க ஒன்ன பெருசுன்னு சொல்றீல, உங்க ஒன்ன ஓக்கியது என்ன தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ
ஐயோ, எங்க அண்ணன் ஓகுது பத்தி இத்துல உண்டு ஒன்னே ஒண்ணு ஒன்னே ஒண்ணு சொல்லிட்டீங்கன்னா நான் இப்பயே போய் மூங்க மரத்துல தூக்கு போட்டு நான் சாவரம் பாரு.
ஓ ஆ ஆ ஆ ஆ
அதுதான் உடஞ்சிக்கிட்டு கீழே விழுவும்.
பைத்தியக்காரி.
சரி, அதுல இல்ல போய் போகுது.
ஆ
நான் ஒரு கொளிஞ்சு மூடு பார்த்து தூக்கு போட்டுக்கிறேன்.
என்ன பூண்டு நல்ல புத்திக்குத உனக்கு.
கொளிஞ்சு பூண்டு ஏன்னா
என்கிட்ட வாப்பா உனக்கு வேற மாதிரி நான் பண்றேன்.
அடியா தேவி,
முடிஞ்சா துளுன்னு சொல்லு. துளுன்னு சொல்லி எங்க அண்ணன் பத்தி ஏன் சொல்ல முடியுமா?
உங்க ஒன்னனை பத்தி ஆ ஓட்டு.
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. எங்க அண்ணன்
அடி உசுராட கோழி குஞ்ச மசராட தென்ன வட்டி கொண்டாட்டி. அடியே அந்த கோபால கண்ணண்டி. அடியே என்னடி?
ஓ, நான் இப்பயே போயிட்டு வரேன்.
அடி உசுராட கோழி குஞ்ச மசராட தென்ன வட்டி கொண்டாட்டி. அடியே கோபால கண்ணண்டி. அடி உசுராட கோழி குஞ்சு, அடி உசுராட கோழி குஞ்சு மசரோட தென்ன வண்டி கொண்டண்டி.
அடே இங்க வா, எங்க அண்ணனை பத்தி
சரி, நீங்க வாங்க, இங்க வாங்க. நான் யாரு? நான் யாரு?
உமா பார்வதி.
உங்க பொண்டாட்டி.
ஓமா.
எதா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம்.
ஓஹோ, அடியே, உங்க ஒப்ப மட்டும் உங்க அண்ணனை பத்தி சொன்னாங்க மட்டும் உனக்கு அவ்வளவு ரோசம் வருது.
இப்ப படியாளுக்கு போயிட்டு வாங்க.
இப்பேற்பட்ட பரமேஸ்வரனை பார்த்து தப்பு சொல்லலாமா? உங்க அண்ணன் என்ன ஓக்கிதான், எனக்கு மேல ஓக்கிது என்ன?
எங்க அண்ணன்,
உசுரான உசுரான கோழி குஞ்சு மசரான கொண்டு போய் தின்னான். ஏன் கடையில கொடுத்து ஒரு ஐம்பது ரூபா கொடுத்தா வெட்டி தர மாட்டாங்க?
ஐயோ அது எங்க அண்ணன் இல்லைங்க, எங்க அண்ணனோட என்ன சொல்லுவாங்க, கருடாழ்வார்.
ஆ விரதம் விரதம். ஆ
அதுதான் போய் உசுரோட கோழி குஞ்சு மசுரோட தின்னுச்சு. ஏயா எங்க அண்ணன் தான் வந்து உசுரோட கோழி குஞ்சு மசுரோட தின்னாருங்கிற.
ஆ
ஏயா ஓகிதமான சரக்கு ஒன்று கதை பத்து இறக்க அப்படின்னாங்களாமா.
என்னடி?
நல்லா இருக்குதா நியாயமா? என் சீலர் சாயமா அப்படின்னாங்களாமா.
கோழி கொக்குனுச்சா புண்டை பக்குனுச்சான்.
ஏய், அது மாதிரி நீ சொல்லிட்டீல்ல, நீ கருத்துங்களையா, நீ ஓகிதமா உன்னோட ஓகியத்தை சொன்னா அப்படியே ஆடி மாசத்தை காத்துல இலை எப்படி பறக்குதோ அது மாதிரி உன் மான பறந்து போயிடும்.
ஏய், என்னால கண்மயிலோடு தவறு கிடையாது டி. என்னால கண்மயிலோடு தவறு சொல்ல முடியாது.
சொல்லிட என்ன பண்ற?
என்னால எந்த தவறுமே சொல்ல முடியாது.
ஐயா சிறு தொண்டை வீட்டிலையும் பிள்ளைக்காரி சின்னதோடு பித்தனே.
அடியே படியலுக்கு போயிட்டு வர்றேன்.
படியாளுக்கு போயிட்டு எங்க போற? அதே நான் சொல்றேன். ஐயா சிறு தொண்டை வீட்டிலையும் பிள்ளைக்காரி சின்னதோடு பித்தனே. ஐயா பித்தனே
படியலுக்கு போகணும்.
பாராயா அவனுக்கு சொன்னே. ஐயா இதை விட கேவலங்கள் இவ்வுலகில் வேறும் உண்டா? ஐயா ஈசனே. ஐயா சிறு தொண்டை வீட்டிலையும் ஐயா பிள்ளைக்காரி சின்னதோடு ஐயா பித்தனே.
தாத்தா படியலுக்கு போயிட்டு
எங்கே தாத்தா அப்படியே குத்துனா பாரு. ஏ கூட துண்டவாயங்கவா எங்க வீட்டு அவன் சொல்ற சொல்றனாருல நல்லா கேளுங்க ஐயா. எல்லாம் இந்த ஆவணி மாசம் சித்ரா பௌர்ணமி, இந்த பௌர்ணமி கண்டா திருவண்ணாமலை திருச்செங்கோடு மலையில போய் கிரிவலம் வரங்க. இவர் கறி திங்காதவராமா. நம்ம சுத்தமத்தமா கோயிலுக்கு போறோம். இவரு யார் சொல்றாங்க கறி திங்கலேன்னு. சிறு தொண்டனுக்கும் வெங்காட்டு நங்கைக்கு ஒரே ஒரு மகன். அந்த மகன் பேரு சீராளன். அந்த பையன் அஞ்சு சிறு வயது அறியாத பருவம். அந்த சிறு தொண்டை வீட்டுல போய் ஒரு ஒரு உலகத்துல முதல் தெய்வம்னு சொல்லிட்டு இந்த சிவபெருமான் ஒரு கடவுள்னு சொல்லிட்டு போய் பிள்ளைக்கறி திங்கில திங்கிலன்னு சொல்லிட்டு அவ எங்கடனாவது கோழி குஞ்சு தான் தின்னாரு. நீ போய் பிள்ளைக்கறி தின்னுட்டு மனசு கறி தின்னுட்டு நீ என்ன நியாயம் பேசுற? நீ என்ன நியாயம் பேசுற?
தேவி நிறுத்து வார்த்தைய. பைத்தியக்காரி, பிள்ளைகறி தின்னு சொல்றீங்களா?
பைத்தியம் நானா?
பிள்ளைகறி தின்னு சொல்றீங்களா?
ஆமாமா.
பைத்தியக்காரிங்க நில்றி, விளக்கத்தை சொல்றேன். என்னால எந்த தவறுமே கிடையாது. பிள்ளைகறி ஏத்தன்னு சொல்ல சொல்றேன் கேளு. ஆனால் அங்குதேசாதிபதி கர்ண மகாராஜன், என்ன அங்குதேசாதிபதி கர்ண மகாராஜன், கர்ண மகாராஜன் வாரி வாரி அவன் பொன் பொருள் தான் தானமிட்டான்.
தானம் செஞ்சான்.
ஆமா, பொன் பொருள் இல்லைங்க வர்றவங்களுக்கு அத்தனை பேர்த்துக்கும் இல்லைங்காமல் படிக்க தான தர்மம் தான் பொன் பொருள்.
ஆமாமா.
ஆனா அன்னபூஜன் அமுதளித்தானா?
இல்ல.
யாரு வந்தாலும் பச்சை தண்ணினாலும் கொண்டு கொடுக்கணும், அதுதான் தர்மம். எவ்வளவுதான் பணம் காசு கொடுத்தா அது தர்மம் கிடையாது.
சரி சரி.
அதனால அங்குதேசாதிபதி கர்ண மகாராஜன் பொன் பொருள் வாரி வாரி தானமிட்டான். தானமிடும் போது குருட்சேத்திர பூமியில அவனுடைய உயிர் போகும்போது மயிர்கால் அளவு பானம் ஏறி விட்டது. அவனுடைய உயிர் போகல, உயிர் போகலையே அப்படின்னு சொல்லி பரந்தாமன் நினைச்சு கத்தி கொண்டிருந்தான். அந்த ஸ்ரீமந்த நாராயணன் பிராமணனா ரோகம் எடுத்துட்டு போனான். பிராமணனா ரோகம் எடுத்துட்டு போய், ஐயா கண்ண மகாராஜா ஏனப்பா இப்படி கதறுகிறா இன்னைக்கு சொல்லி கேட்டான். நான் வர்றவங்களுக்கு இல்லைங்காமல் படி நான் இத்தனை தர்மம் செஞ்சேன், மயிர்கால் அளவு பானம் ஏறி விட்டது, என்னுடைய உயிர் போகலையே அப்படின்னு சொன்னார் பிராமண இடத்துல.
ஆமாமா. சரி சரி
அந்த பிராமணன் என்ன சொன்னார்? ஆனா நீ பொன் பொருள் தான் தானமிட்ட, அன்னபூஜன் நீ தானமிடல, இந்த ஜென்மம் போனா போது, அடுத்த ஜென்மத்துல நீ சிறுதண்டனாகவும் உன்னுடைய மனைவி வெங்காட்டு நங்கையாகவும் உன்னுடைய மகன் சீராளனாகவும் பிறக்கணும். அடுத்த ஜென்மத்துல அன்னம் மடம் கட்டி ஆளாத்தி மணி கட்டி ஒரு நாளைக்கு ஆயிரம் பேருக்கு அன்னதானம் போட்டா உன்னுடைய பாவ மோசம் நீங்கும் அப்படின்னு பிராமணன் சொன்னான்.
சரி சரி.
ஆமா, அதனால மறு ஏக ஜென்மத்துல அன்னம் மடம் கட்டி ஒரு நாளைக்கு ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போட்டான். சாப்பாடு போடும்போது நான் பரிசோதனை செய்தேன். எப்படி அந்த அங்குத அந்த சிறுதண்டனுக்கு யாருமே சாப்பாட்டுக்கு போறதுக்கெல்லாம் செஞ்சுட்டேன்.
சரி சரிங்க.
ஆமா, யாருமே சாப்பாட்டுக்கு போறதுக்கெல்லாம் செஞ்சுட்டு நான் ஒண்டி மட்டும் ரோகத்தை மாறிக்கொண்டு நான் அங்க போனேன். போன உடனே வெங்காட்டு நங்க வாருங்கள் வாருங்கள், ஆக்கி வச்ச சோறுலாம் ஈ முச்சிக்கிட்டு கிடக்குது, அதான் நஞ்சு விட்டது, சாப்பாடு சாப்பிட்றதுக்கு யாருமே தன்னாட்சி முனிவர்கள் வரல, நீங்களாலும் வந்திருக்கிறீங்க அமருங்கன்னு சொல்லி சாப்பாடு போட்டான்.
ஆமாம்மா.
சாப்பாடு போட்ட உடனே நான் என்ன சொன்னேன், உலகத்தில் எத்தனை காய்கறி இருக்குதோ அத்தனை காய்கறி சமைச்சு எனக்கு போட்டான். அப்ப நான் என்ன சொன்னேன், ஆனா அந்த காய்கறியெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன், ஒருத்திக்கு ஒரு மகனாக இருக்கணும், அவன் தாய்க்கு தலைப்பள்ளியா இருக்கணும், அழகு வாய்ந்தவனா இருக்கணும், அவனை வெட்டி கூறு போட்டு தொடக்காரி தனியா, மூக்குக்கறி தனியா, குண்டிக்கறி தனியா, ஈரலை தனியா, இப்படி தனித்தனியா தனித்தனியா விதமா போட்டா திங்கிறா அப்படின்னு சரின்னு சொல்லி தன் பிள்ளைன்னு பார்க்காமல் படிக்கு மகனையே சீராளனை வெட்டி பலி கொடுத்து விதவிதமா சமைச்சு எனக்கு போட்டாங்க.
சரி சரி. மொத்தமா பிள்ளைக்காரி போட்டா திங்கிறேன்.
எனக்கு சாப்பிட்டோட மூளை மூளையா மூளை மூளையா கறி குமிச்சு வச்சுட்டாங்க. நான் சம்மனை மட்டும் உட்காந்துக்கிட்டேன் அந்த கறி சாப்பிட்றதுக்கு.
சரி சரி.
அப்ப நான் சாப்பிடும்போது என்ன சொன்னேன், கண்ணே வெங்காட்டு நங்கை சிறுதொண்டா உன் வீட்டுல ஒரு குழந்தைன்னு தான் கூப்பிடு, குழந்தை கையில் எடுத்து கொடுத்து தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு. அப்ப ரெண்டு பேரும் கத்தினாலும் கதறினாலும் அழுதாலும் அழுது கண்ணீர் தரையிடமாக சிந்திக்கிறது. ஒரு ஒரு பையன் இருந்தால் அவனை வெட்டி உங்களுக்கு கறி போட்டேன்.
ஏன் என்ன காரணம்?
நான் பையனை கூப்பிடுறேன், எந்த பையனை கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சி கத்தினார்கள். கத்தின உடனே நான் என்ன சொன்னேன், கண்ணே சிறுதொண்டா வெங்காட்டு நங்கை ஏதொன்றுக்கு பதற வேண்டாம், இதோ சனிமூல பிரகாரமாக சென்று கண்ணே சீராளா என்று சொல்லி கூப்பிடு, உன் மகன் வருவான் அப்படின்னு. அப்ப சனிமூலையாக சென்று கண்ணே சீராளான்னு சொல்லி கூப்பிட்டாங்க. பையன் உசுரோட வந்தான். நான் பிள்ளை கறியே தின்னேன். அவனை பரிசோதனை பண்ணுவதற்காக போனேன்.
சரியோ, நீ ஒண்ணு பண்ணா எங்க அண்ணன் ஒண்ணு பண்ணிருப்பாரு.
ஆமா, ஆ ஆ சிவன்தான் பெருசு,
அந்த நாயத்தோடு இந்த உலகத்துல யார் பெருசு? ஒண்ணு இந்த உலகத்துல நீங்க பெருசா நான் பெருசா?
சிவன்தான் பெருசு,
என்ன என்ன சிவன் யாருடைய அம்சையால் பிறந்தார்?
இந்த சிவன்தான் பெருசு. சக்தியோட அம்சால பிறந்த
அப்ப இந்த சக்தி நான் தான் பெரிது.
நீ என்னுடைய இடபாகத்தில் இருக்கிற, நான் அங்கிற கௌரவம்.
நான் என்கிற கர்வம் இருந்தாலும் இந்த சக்தி இல்லையே சிவன் இல்லை.
இந்த சிவன் இல்லையே சக்தி இல்லை.
அதே சிவனே என்னுடைய படைப்பால் வந்தவன் நீ. இந்த சக்தி தான் உலகத்தில் பெரிது.
காலோட சோரம் செய்யக்கூடிய பொம்பளை என்னுடைய இடபாகத்தில் இருக்கக்கூடிய நான் அங்க இருக்க கௌரவம். கட்டிய கணவனை அடா சிவனேன்னு சொல்கிறாயா? சண்டாளி பட்டுப்பாவி நைய வஞ்சிக்கு என்னுடைய இடபாகத்தில் இனிமேல் உனக்கு வேலை கிடையாது. அடா சிவனேன்னு சொன்னதுனால இதோ என்னுடைய இடபாகத்தை விட்டு வடக்கே சென்று வடபத்திர காலியாக போ.
ஐயோ சுவாமி, ஐயோ மன்னா. இருந்தாலும் இப்படி நான் சும்மா உங்களை மன்றாடி கெஞ்சி கேட்டாலும் நீங்க கொடுத்த சாபம் கொடுத்த சாபம் தான்.
ஓஹோ, உண்மைதான்.
இருந்தாலும் இந்த சக்தி நான் வனபத்திரிகா, அதாவது வடக்க போய் வனபத்திரிகாலியாக நான் பிறந்தாலும் இந்த ஒரு வருட காலம் நான் கழிக்கும் வரை நீங்க எந்த ஒரு மனிதருக்கும் நீங்க வரம் கொடுத்தாலும் அந்த வரத்திற்கு சக்தி இல்லாமல் போகட்டும், பிடி சாபம்.
பிறந்து
அதனால அதனால இப்பொழுது சக்தி உமையோடு பார்வதலாக நான் இருந்தேன்.
ஆஹா.
நான் என்ன செய்கிறேன்? என் கணவர் சொன்ன மாதிரி வடக்கே மலையாளம் வனாந்தரம் சென்று இப்பொழுது நான் வட பத்திரகாளியாக நான் உருமாறி நான் சபைக்கு வருகிறேன்.